வணக்கம். இன்று ஒரு நல்ல பதிவுகளோடு உங்களை சந்திக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம பேசுகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசங்களை பற்றி தான், பிள்ளைங்களை பற்றி தான், நம்ம பெற்ற நம்ம பிள்ளைங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். என்னென்னா, கண்ணுங்களா, பையனோ பிள்ளையோ ஒரு குழந்தைய பத்து மாதம் தாய் தன்னுடைய வயிற்றுல சுமந்து, அந்த தாய் அந்த குழந்தைக்கு தன்னுடைய உதிரத்தை, அதாவது ரத்தத்தை பாலாக கொடுத்து, தன்னுடைய சுவாசங்களையும் தன்னுடைய உணவுகளையும் அந்த குழந்தைக்கு தொப்புள் கொடி வழியாக கொடுத்து பத்து மாதம் சுமந்து அதுக்கப்புறம் ஈன்றெடுத்து அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வளர்த்து தே பூச்சி கடிக்காமல், பாம்பு கடிக்காமல், ஒரு நோய் நொடி இல்லாமல், தலைவலி காய்ச்சல் வயிறு வலின்னா ஓடி போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி உன்னை படிக்க வச்சு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் மூக்க நுழைச்சி இதை செய்யாத, இப்படி நட, அப்படி உக்காரு, இவங்களோட பழகு, இங்கே போ, அங்கே வா, இப்படி இரு, இப்படி படிக்கணும், உன் ஃப்யூச்சரில் நீ என்னவா இருக்கணும், உன் ஃப்யூச்சரில் இப்படி வரணும், ஒவ்வொரு நாளும் தன்னுடைய சிந்தனைகளை தான் குழந்தைங்களுக்காக ஒவ்வொரு பேரண்ட்டும், அப்பா அம்மா ரெண்டு பேரையுமே சொல்கிறேன் நான், தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான கஷ்டங்களையும் மூட்டை கட்டி வச்சு தான் குழந்தைங்களுக்கு ஃப்யூச்சரை, சரியான ஃப்யூச்சரை கொடுக்கறதுக்கு மனசுக்குள்ளே கற்பனை பண்ணி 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 பண்ணி, அதாவது ஒரு விளைபொருள், அதாவது ஒரு காய் அரிசி இதெல்லாமே வந்து மார்க்கெட்டுக்கு போனால் தான் வேல்யூ. தோட்டத்தில் இருக்கிற வரைக்கும் அதுக்கு வேல்யூவே கிடையாது. ஸோ அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்கும் ஒரு மனுஷன் தேவைப்படுறான், ஒரு மனுஷன் தேவைப்படுறான் இல்லையா? அது மார்க்கெட்டு போலினா அது வந்து அது விளைஞ்சதே வேஸ்ட்டு. கொத்து கொத்தாக பூத்து குலுங்கினாலும் அது வேஸ்ட்டு தான். மார்க்கெட்டுக்கு போக வைக்கிறது ஒரு மனிதனோட வேலை. அதோட வாழ்நாள் மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம். ஸோ இந்த மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம வந்து அறுவடை பண்ணி அதில் வந்து ஒரு வருமானத்தை ஈண்டெடுக்கிறதுக்கு படுற கஷ்டம் அதுவே வந்து ஒரு மனுஷன் செயல்படுறது எவ்வளோ. அதெல்லாம் செய்கிறது எதுக்காக, யாருக்காக? தன்னோட குழந்தைங்களுக்காக தானே. அது எவ்வளோ கஷ்டம். அதை விட மிகவும் ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு அப்பாக்களும் தான் பிள்ளைங்களை நல்ல லெவலுக்கு கொண்டு வரணும்னு கீழே விழுந்து மேலே விழுந்து பாடாப்பட்டு கடனை உடனே வாங்கி எத்தனையோ சினிமா கதைகளில் இந்த ஸ்டோரி அப்படியே நம்ம பார்க்குறோம். லைவாக பக்கம் பக்கத்தில் நடக்கிற விஷயங்களை பார்க்குறோம், எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு ஒவ்வொருத்தரும். இன்றைக்கி நான் முதற்கொண்டு அத்தனை பேரும் பட்டுக்கிட்டு இருக்கோம். யாருக்காக? நம்ம குழந்தைங்களுக்காக. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தைங்களுக்கு நல்ல லெவல், நல்ல ஃப்யூச்சரை கொடுத்து, நல்ல லைஃப்பையும் கொடுத்து, அவங்களுக்கு வருமானத்தை கொடுத்து எல்லாம் பண்ணால் பசங்களா பிள்ளைங்களா, கடைசியில் அந்த அப்பா அம்மாவை பார்க்காம ஒரு செகண்டு நீங்கள் ஒரு வார்த்தையில் என்ன நீ போ அப்படின்னு உதாசீனப்படுத்துறது கூட தப்பு. ஆனால் எல்லார் வீட்லேயும் என்ன நடக்குது? இவ்வளோ நம்ம செஞ்சு அந்த குழந்தைங்களுக்கு இவ்வளோ விஷயத்தை கொடுக்க ஒவ்வொரு நாளும் நம்ம பயணம் பண்ணி பண்ணி பண்ணி, ஆனால் கடைசியில் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சிட்டா போதும். ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அந்த குழந்தை ஒரு ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகும்போதும் நம்ம எவ்வளோ படி ஏறி நின்னமோ அந்த குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க? மேக்ஸிமம் சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் பசங்க பிள்ளைங்க ஒரு லெவலுக்கு வந்த உடனே, விஷயம் கொஞ்சம் தெரிஞ்ச உடனே, நம்ம படி ப உச்சி படியில் நம்ம நிறுத்தி வச்சுருக்கோம். ஆனால் அந்த குழந்தைங்க நம்மளை ஒரு ஒரு ஸ்டெப் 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 ஸ்டெப்பாக குறைச்சி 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 அவங்க சம்பாதிக்கும் போது ஒரு ஸ்டெப் குறைப்பாங்க. ஒவ்வொரு லெவலாக படிக்கும் போது ஒரு ஸ்டெப் குறைப்பாங்க, அப்புறம் சம்பாதிக்கும் போது ஒரு ஸ்டெப் குறைப்பாங்க, அப்புறம் அவங்க ஒரு லைஃப் அவங்களோட சொந்த லைஃப் உருவாக்கும் போது ஒரு ஸ்டெப் குறைப்பாங்க. அப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வந்துச்சுன்னா நாம் எங்கே இருப்போம்? இது ஏன் இப்படி குழந்தைங்க இப்படி பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க? நம்மளை யார் உருவாக்குனாங்க? நம்ம யாருக்காக நம் நம்ம எப்படி இந்த இடத்துக்கு வந்தோம்? ஆனால் நம்ம யாரை நம்ப நம்ம வந்து நம்மளோட உரிமைகளாகவும் உடைமைகளாகவும் யாரை வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு அறிவே இல்லாமல் அந்த குழந்தைங்க நம்மளை இப்படி வைக்கிறாங்களே, இதுக்கு என்ன சொல்கிறது? புரிஞ்சுக்கணும் நம்ம எந்த இடத்துக்கு எப்படி வந்தோம், எதனால் வந்தோம், அப்போ அவங்களுக்கு நம்மளோ நம்ம கொடுக்குற இடம் என்ன, அவங்கள நம்ம எங்கே வைக்கணும். அதெல்லாம் இல்லை, உனக்கு என்ன தெரியும் போ, ரைட்டு தெரிய வேணாம், நீ மிகப்பெரிய அறிவாளியாக இரு. நீ ஏன் அப்படி சொல்லணும்? நல்லா சொல்லலாம்ல. இது எல்லா இடத்துலையும் நடக்குது, நினச்சி பாருங்க. நம்ம எவ்வளோ இந்த இதெல்லாம் வந்து எல்லாரோட ஃபீலிங்ஸ், உணர்வுகள். நம்ம குழந்தைங்க எல்லா வீட்லேயும் பையனும் பிள்ளையும் அப்பாவையும் அம்மாவையும் ட்ரீட் பண்ணுறது இதெல்லாம் எல்லா வீட்லையும் நடக்குது. இது ஒரு செம்ம ஃபீலிங்ஸு. ஆனால் விவரம் புரியல, அவங்க நினச்சிட்டாங்க. இதில் நான் ஒன்றே ஒன்று கண்டிப்பாக சொல்லணும், நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, நல்லா கை நிறையா சம்பாதிக்கிறோம், நமக்கு நல்ல லைஃப் கிடச்சிருச்சு, ஸோ இனி நம்ம லைஃப் அப்படி சூப்பர் ஒரு பீஸ்ஃபுல்லாக நல்லா இருக்குது. இதில் வந்து சும்மா இந்த பெரிய கட்டைங்கெல்லாம் மூக்கு நுழைச்சிட்டு அதை பண்ண இதை பண்ண சொல்லிட்டு இதுங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் மன மனநிலைமையில் இருக்காங்க. ஆனால் ஒரு செகண்ட் இத்தலோண்டு நம்ம அவங்கள உதாசீனப்படுத்தினாலும் அடுத்து நீ ஒரு படி கீழே இறங்கிருவ, அப்படியே இறங்கி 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 வந்துடுவ, அது உனக்கே தெரியாதுன்றது தெரியாதே குழந்தைங்களா, உங்களுக்கே தெரியாது. நீ எப்படி